ஸ்லவ் தமிழ் சங்கமம் தமிழ் புத்தாண்டு விழாவில் பேச அழைத்த அன்பு சகோதரி சைலஜா அவர்களுக்கும் நம்முடைய சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே என்னுடன் மேடையில் பகரும் எங்கள் ஞானகுரு திரு சுகி சிவம் அவர்களும் எனக்கு முன்னால் பேசிய வந்த சகோதரி பர்வீன் அவர்களும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். தட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டா நல்லா தட்டணுங்க. அதில் என்ன இன்ஸ்டால்மெண்ட்டு இல்லை, இதுலேயே பாதி பேர் தட்டலை. இல்லை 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 தப்பு இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீ பேசு, தட்டுறதா இல்லையா நான் முடிவு பண்ணுறேன்னு. அது என்ன தெரில, நமக்கு ராசி கிடையாது. எப்பவுமே மேடைக்கு கூப்பிடும்போது கூட அந்த அம்மா சுகிசிவ அண்ணாவுக்கு அவர் வாங்கின பட்டம்லாம் சொன்னாங்க. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. பர்வீனுக்கு அது வாங்கின பட்டம், வாங்காத பட்டம் எல்லாத்தையும் சொன்னாங்க. என்ன mohanasundaram ம் வாடான்னு சொல்லலை, அவ்வளோதான். ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு முன்னால் ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க. நான் களம் ரெடி பண்ணியிருக்கேன், அவங்க வந்து விதைப்பாங்க, அதெல்லாம் இல்லை. இது எத்தனையோ ஆண்டு விழாவில் ரெடியான களம் தான் இந்த களம். ஆனால் போகிற போக்கில் ஒரு அவங்க பாட்டி சொன்ன கதை அதெல்லாம் சொல்லினே இருந்தாங்க. என் வயசு நாற்பத்தஞ்சுனாங்க, போன வாரம் ஐம்பதுன்னு சொல்லிச்சு. இதுக்குன்னு ஒரு சிபிஐ விசாரணை வைக்கணும் சார். இப்போ சிபிஐ விசாரணை தான் எல்லாத்துக்கும் வைக்கிறோமே. கண்ணதாசன் ரொம்ப அற்புதமாக ஒரு பாடல் எழுதுவான். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. ஒத்த பேப்பரில் எனக்கு தெரிஞ்சுது, உண்மையிலேயே அனுபவிச்சேன். ஒன்றும் இல்லை, சைலஜா மேடம் வந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் வர்றதுக்கு ஏர் டிக்கெட் ரெடி பண்ணிட்டேன், அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள் அப்படின்னாங்க. பார்த்தேன் சார், ஃபஸ்ட்டு பேஜில் ஆச்சரியமாயிடுச்சு, அவ்வளோ இன்பம். என்ன, எனக்கு பிஸ்னஸ் கிளாஸ் போட்டு இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடடா என்னை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னு. பின் பேஜ் பார்த்தேன், போகும்போது எக்கனாமி, அதாவது வரும்போது வந்துடு, you are warm welcome, போகிறது உன் இஷ்டம். எக்கனாமிக்கு அப்புறம் எதுவும் இல்லை. அதனால தான் ரொம்ப, அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு விழா நடத்துறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் ஒரு விழா நடத்துறது. சாரெல்லாம் ஒரு ஒரு வாரம் தூங்கலை, அந்த அம்மா ஒரு மாதம் தூங்கலை. பதவியில் இருக்கிறவங்கள பார்த்து எப்பவுமே நம்ம பொறாமைப்படுவோம் சில முறை. உண்மையிலே கஷ்டம் சார், பதவியில் இருக்குதுன்றது ரொம்ப கஷ்டம். நான் சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன். மொத்தம் எங்கள் ஃப்ளாட்டில் மொத்தம் பதினாறு ஃப்ளாட்டு, பதினாறு பேரும் ஒரே நாள் கிரகப்பிரவேசம் பண்ணோம். மீதி பதினஞ்சு ஃப்ளாட்டுக்காரனும் வந்தான். வந்து என்கிட்ட வந்து, சார் வணக்கம், எப்பவுமே பதினாறு ஃப்ளாட் இருந்ததுன்னா ஒரு அசோசியேஷன் வைக்கணும், நல்லது கெட்டது பார்க்க, ஓனர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு போட்டு அதுக்கு நீங்கள் தலைவராகிடுங்கன்னா. அதாவது பதவி நம்மளை தேடி வருது, தலைவராகிடுங்க, ஏன்னா எங்களுக்கெல்லாம் வேறு வேலை இருக்குன்னா. அப்போ அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு வேலை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். நம்ம சும்மா இருக்கலாமா, பதவி வருதேன்னு ஒத்துக்கினேன். அன்னைக்கு பிடிச்சது சனி. காலையில் ஆறு மணிக்கு பெல் அடிப்பான் எவனாவது, என் ஃப்ளாட்டுக்கு போட்ட பால் பேக்கெட்டை காணும் கண்டுபிடிச்சி கொடுன்னுவான். ஒருத்தன் ஃபோன் அடித்து, நானும் தானே மெயின்டெனன்ஸுக்கு தரேன், ஆமாம், வாட்ச்மேன் வந்து எனக்கு வணக்கமே சொல்ல மாட்றான்னு என்ன. அப்புறம் வாட்ச்மேனை கூப்பிட்டேன், டேய் அந்த ஆள் வந்தால் வணக்கம் சொல்கிறான்னா. இப்போ வாட்ச்மேன் என்ன பண்ணான், திருட வந்தால் கூட வணக்கன்றான். அவனுக்கு என்ன வந்தது? ரொம்ப கஷ்டம் சார். ஒரு காலத்தில் காலையில் சுகி சிவம், நம்ம பர்வீனு, அவங்க இந்த மாதிரி இலக்கிய வட்டத்திலேயே பேசிகிட்டு இருந்தேன். என்னைக்கு நான் அதை நடு தலைவர் ஆடணும், காலையில் எழுந்த உடனே கார்பெண்டரு, ப்ளம்மரு, கார்பரேஷனில் குப்பை எடுக்கிறவன் பதவி. ஆனால் அதுக்கு ஒரு நாள் ஜெயமணி சாருக்கு தெரியும். ஒரு நாள் விடிய காலம் ஆறு மணி பெல் அடிக்குது. திறந்தா ஒரு அம்மா கையில் குழந்தையோட அழுதுங்கன்னு என்னை பார்த்து எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்ச்சு. கையில் குழந்தை, யாருன்னே தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கன்னுச்சு. என்னடா அதுன்னு பார்க்குறேன், திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு உள்ளே வந்துச்சு சார். உள்ளே வந்து அழுவுது, எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க, எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. இன்னும் விவரமே சொல்ல மாட்டேது. என் ஒய்ஃப் என்ன பண்ணால் கோபமாக ரூம் உள்ளே போய் கதவை சாத்தினான். அதுக்கப்புறம் சொல்லுது அண்ணா அனுப்பிச்சு. அந்த அண்ணாவை அவ இருக்கும்போது சொல்கிறது இல்லை, சொல்லுமாண்ணே. நான் வாட்ச்மேன் போ ஒய்ஃபுனா அவர் சம்பளத்தை எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்க மாட்டாரு, குடிச்சிடுறாரு, அதனால் சம்பளத்தை என்கிட்ட கொடுக்க சொல்லுங்கண்ணே. நான் வேணா சம்பளம் அன்னைக்கு வா அவர்கிட்ட கொடுக்குறேன், நீ வந்து வந்து வாங்கிக்கோன்னு சொன்ன விட்டேன். போயிடுச்சு. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு ஒரு கையில் பையன், ஒரு கையில் சூட்கேஸு, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு. அன்னைக்கு விட்டு அந்த தலைவர் பதவி ரொம்ப கஷ்டம். நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எது முட்டுக்கட்டையாக இருக்குது? நம்மளுடைய எதிர்பார்ப்பு அதிகம். நம்மளுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு தெரியுமா? அரசியல்வாதி நேர்மையாக இருக்கணும், எல்லாரும் நம்மக்கிட்ட மரியாதையாக பேசணும், நம்ம சொல்கிற பேச்சை ஒய்ஃபு கேட்கணும். இதெல்லாம் நடக்குமா சார்? இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா? ஒன்றும் கிடையாதுங்க. இந்த ஒய்ஃபுங்க நம்மளை கிண்டல் பண்ணுற மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க தெரியுமா? சும்மா இல்லாமல் நாளைக்கு நாளைக்கு காலையில் உங்களுக்கு என்ன டிஃபன் பண்ணட்டும்னுவாங்க முதல் நாளே. நம்ம நாக்கு சும்மா இருக்குதா? பூரி உருளைக்கிழங்கு பண்ணு, சரி. நைட்டெல்லாம் பூரி வருது கனவுல. அடுத்த நாள் காலையில் குளிக்கிறோம், பூஜை ரூமுக்கு போகிறோம், பூரி வாசனையே வரல, கிழங்கு வாசனையே வரல. ஏற்கனவே பண்ணி வச்சிட்டாளா? ஒம்பது மணிக்கு டைனிங் டேபிள் பார்த்தா பூரி இல்லைங்க, இந்த மாடு சாணி போட்ட மாதிரி பொங்கல். அதாவது நம்ம எதிர்பார்க்குற எதுவுமே கிடைக்காதுன்னா ரொம்ப கஷ்டம் சார். எப்பவுமே நமக்கு எதிர்பார்ப்பு அதிகம். ஒரு டாக்டர் எப்படி இருக்கணும்னு கூட நம்ம எதிர்பார்ப்போம் தெரியுமா? என் ஃப்ரெண்டு சொன்னான், அந்த டாக்டர்கிட்ட போனேன், தெர்மாமீட்டர் கூட வச்சு பார்க்கலடா, ஐநூறுரூவா பிடுங்கிட்டான். நம்மக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் சார். புஷ்பா டூ எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு கொடுத்து பார்க்குறோம்.
ஒரு டாக்டரு எம்பிபிஎஸ்சி எம்டி எஃப்ஆர்சிஎஸ்லாம் படிச்சுட்டு வந்து உட்காந்துக்கிறாரு. டாக்டருக்கு கொடுக்குற காசு மட்டும் பிடுங்கிட்டான் சொல்லுவோம். எனக்கு வந்து இல்லை, சரி உண்மையிலே தப்பு. ஒரு டாக்டர் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தெர்மாமீட்டர் கூட வச்சு பார்க்கலன்னா என்ன, ஏன்டா தெர்மாமீட்டர் கூட வச்சு பார்க்கல, என்ன உடம்புக்குண்ணா? முட்டி வலி தான். முட்டி வலி எதுக்குடா தெர்மாமீட்ரு? அதாவது ஒரு டாக்டர் எப்படி இருக்கணும்னு. அதே மாதிரி இங்கே இருக்கிற கல்யாணம் ஆன ஜென்ஸுக்கு சொல்கிறேன், ஒய்ஃபை எங்கே வேணாலும் கூட்டி போங்க. நமக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறோம்ல, கூட கூட்டிகிட்டே போகக்கூடாது. நான் போய் மாட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனேன். டாக்டர் சொன்னார், உங்களுக்கு டயபெட்டிக்கு கன்ஃபார்ம்டுனாரு. ரைட் சார்னு. உடனே என் ஒய்ஃபு டாக்டர்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் டயபெட்டிக்கு ஏன் வருது அப்படின்னு. நான் கூட ரொம்ப ஆச்சரியமாக, அடடா என் மேலே இருக்கிற அக்கறையில் கேட்குறான்னு நினச்சேன். அவர் உடனே ஜீன் தாத்தாக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, அந்த மாதிரி வரும். என் ஒய்ஃபு டாக்டர் கேட்டாங்க, அப்போ ஏன் எங்கள் பெரிய நாத்தனாருக்கு இன்னும் வரலன்னா? அவளுக்கு என்னென்னா, எனக்கு டயபெட்டிக் வந்தது பற்றி கவலை இல்லை, எங்கள் அக்காவுக்கு ஏன் வரல, அதுதான் எல்லாமே. மகிழ்ச்சி என்னன்னு தெரியல. மகிழ்ச்சியை கூகுளில் தேடுறோம். இந்த கூகுளு யூடியூப்பு பயமுத்திய சாவடிக்கிறான். சில வாட்டி போடுவான் தெரியுமா. நான் ஒன்று படித்தேன் சார், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க விடிய காலையில் ஹார்ட் அட்டாக்கில் செத்து போகிறாங்களே ஏன் அப்படின்னு. எனக்கு அறுபது ஆயிடுச்சு. சரி என்ன தான் போட்டிருக்கான்னு படித்தேன். ஒன்றும் இல்லை, அறுபது வயசுக்கு மேலே தூங்கும்போது விடிய காலையில் ரெஸ்ட் ரூம் போகணும், பாத்ரூம் போகணும்னு வச்சுங்க, டக்குன்னு எழுந்துக்கிறோம்ல, அது மாதிரி எழுந்துக்கூடாதான். எழுந்தால் மூளை திடீர்னு ப்ரெஷர் கொடுத்து ஹார்ட்டுக்கு வெடிச்சிருமா. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான் என்ன பண்ணணும்னு, அதையும் படித்தேன். பாத்ரூம் போனோம்னா கண்ணை திறந்து உத்தரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் உத்து பார்க்கணுமா, எது பாத்ரூம் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே எழுந்துக்கூடாது, இடது பக்கம் அல்லது வலது பக்கம். அப்புறம் கம்பியை பிடித்து கொண்டு எழுந்திருக்க வேண்டும். தரையில் படுத்திருப்பவர்கள் எதையாவது பிடித்து கொண்டு எழுந்திருக்க வேண்டும். கட்டிலிலே படுத்திருப்பவர்கள் கட்டில் முனைக்கு வந்து காலை கொஞ்சம் ஆட்ட வேண்டும். இதெல்லாம் பாத்ரூமுக்கு. ஏன்னா கால் ரத்த ஓட்டம் சரியாச்சுன்னா அப்புறம் ஓகே ஆகும். இது படித்த மறந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் விடிய காலை அஞ்சு மணிக்கு பாத்ரூம் வந்தது, இது ஞாபகம் வந்துச்சு. சரி ஒரு நாள் பண்ணி பார்ப்போமேன்னு க கண்ணை திறந்து அப்படியே உத்து பார்த்துருந்தேன். அவசரமாக வருது.
இது நிறைய ப்ராசஸ் இருக்குது போல இருக்கே. ஏன்னா பெரிய ப்ரொசீஜருங்க. அப்படி பார்க்குறேன், இப்படின்றேன் இப்படின்றேன். அப்புறம் அவன் சொன்ன மாதிரியே சைடு திரும்பினேன். அப்புறம் ஜன்னல் கம்பியை பிடிச்சி எழுந்தேன். அப்புறம் மெதுவாக வந்து கட்டில் புனைக்கு வந்து ரெண்டு காலையும் ஆட்டினேன். என் ஒய்ஃபு முழிச்சிக்கினான், என்ன நைட்டில் சர்க்கஸ் வேலை பண்ணினுக்கிறேன். நான் விட்டுட்டேன். சில இதில் வேணும்னே போடுறான் சார். ஒரு ஆய்வுன்னு போடுறான். அமெரிக்காவில் இருக்கிறவன் கண்டுபிடிச்சிக்கிறான். என்னென்னா, உங்களை யாராவது ஹேர்ட் பண்ணிட்டா அவங்கள மன்னிக்கிறதுக்கு உங்கள் மூளை எடுத்துக்கொள்கிற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதம், ஒன்றரை வருஷம். யாராவது உங்களை ஹேர்ட் பண்ணால் அவங்கள மன்னிக்கிறதுக்கு உங்கள் மூளை எடுத்துக்கிற காலம் பதினெட்டு மாதம். போய் எங்கள் மாமனாரை இப்போ நினச்சாலும் எனக்கு பிபி ஏறும். பொண்ணு எப்படின்னு தெரிஞ்ச நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காருல்ல. இப்போ எல்லாருமே ஆண் ஆணும் பெண்ணும் சமம். எல்லா விஷயத்துலையும் சமம் இல்லை சார். சில விஷயத்தில் ஆண்கள் பெஸ்ட்டு, சில விஷயத்தில் பெண்கள் பெஸ்ட்டு. ஷூர். இப்போ பரதநாட்டியம் இருக்குது. இப்போ குழந்தைங்களாம் பரதநாட்டியம் ஆடுது. பொம்பளை பிள்ளைங்க பரதநாட்டியம் ஆடினா பார்க்கவே அழகாக இருக்கும் சார், லட்சுமிகரமாக இருக்கும். அதுங்க மேக்கப் போட்டுக்கின்னு, பரதநாட்டிய ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு, நகை போட்டுக்கிட்டு, ஒரிஜினலோ இல்லையோ ஒரு பெரிய சடை போட்டுக்கிட்டு, கையிலெல்லாம் மெகந்தி வச்சுக்கிட்டு, புருவத்தை இப்படி இப்படின்னா அழகு. உங்களுக்கு தெரியுமா, சில ஆம்பளை பரதநாட்டியம் ஆடுவான், பரிதாபமாக இருக்கும். ஏண்டா உனக்கு? அவனும் ஷர்ட்டு இல்லாமல் நகை மட்டும் போட்டுக்கிட்டு, அவனும் ஐப்ரோ ட்ரிம் பண்ணிட்டு, மீசையை எடுத்துட்டு ஊன்னுவான். டேய் வந்துடுறா கீழே, மானத்தை வாங்காதடா, டேய் வாடா. அது மாதிரி தான் பரதம் என்பது பெண்களுக்கானது. அதே மாதிரி தான் தவில் சார். தவில் ஆம்பளை தான் கம்பீரம் சார். ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நாலு மோதிரம் போட்டுவான், to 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 ஒரு செயின் கம்பீரம். இப்போலாம் தமிழ்நாட்டில் லேடிஸு தவில் வாசிக்குது, பார்க்கவே பயமாக இருக்குது. தவிலியே இந்த அம்மா இந்த வாங்கு வாங்குது. அவங்க வீட்டுக்காரு அவர் தான் சார் தல்ச்சல் போட்டுக்கிறார் அவர். ரைட், எல்லாமே அப்படிதான் சார். ஒன்றும் இல்லை, நம்மளோட பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கவனிக்கிறது இல்லை. மற்ற பிரச்சனையை பற்றியே பேசியிருக்கிறோம், நம்ம பிரச்சனை என்னன்னு கவனிக்கிறது இல்லை. இந்த டேவிட்னு ஒருத்தர் சர்ச்சுக்கு போகிறாரு.
Father David, yes father. சர்ச்சுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. Yes father. ஏன் வர்றதில்லை சன்? உனக்கு நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். Yes father. ஏன் முகம்லாம் சோர்வாக இருக்கு? ஒன்றும் இல்லை ஃபாதர், எனக்கு குழந்தை பிறக்கலை. ஓ, கவலைப்படாத சன், நான் வேளாங்கண்ணிக்கு போய் உனக்காக மேரி மாதாக்கு விளக்கேற்றுறேன், மெழுகுவர்த்தி ஏற்றுறேன், போ. அப்படின்னு போயிட்டான். சார் நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதே டேவிட் வரான், அதே ஃபாதர் பார்த்துட்டாரு. டேவிட், எஸ் ஃபாதர். என்ன ஆச்சு? குழந்தை இல்லைன்னு வந்த, நான் கூட வேளாங்கண்ணியில் மெழுகுவர்த்தி ஏற்றினேன், என்ன குழந்தை பிறக்கலையா, என்ன ஆச்சு, ஏன் சோர்வாக இருக்க? அதை ஏன் கேட்குறீங்க ஃபாதர்? நீங்கள் விளக்கேற்றுறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த வருஷமே ரெட்டை குழந்தை பிறந்தது. ம் அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. ம் அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. போன வருஷம் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. ஏண்டாண்ணா நீங்கள் எழுதி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் எரியுது, போய் அவிச்சிட்டு வந்துருங்கண்ணா. பிரச்சனை யார்கிட்ட? மாதா கிட்டயா, ஃபாதர்கிட்டயா, மெழுகுவர்த்தி இவங்கிட்ட? அங்கே பிரச்சனை பிரச்சனை வரும் சார். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா பேப்பரில் படிச்சிருப்பீங்க. இப்போ எங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மாடு, நாய், தெருநாய். பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னா மாடு முட்டும். சென்னையில் ஆமாங்க. கேட்டாக்கா பிடிக்கிறோம் பிடிக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. இல்லைன்னா தெருநாய், தெருநாய் வந்து துரத்திட்டு வந்து கடிக்கும். தெருவுக்கு அஞ்சு நாய் இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் ஒரு பெருவிர கட்சி சா செ செத்துட்டார் அவர். டெய்லி ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அந்த அளவு இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. என் தெருவுலேயே அஞ்சு நாய். இந்த மாடாவது பரவாயில்ல சார், கிட்ட போனால் முட்டும். இந்த தெரு நாய் துரத்தின்னு வருது சார். அது இல்லாமல் அதுங்க சைக்காலஜியே தெரியல. டீசெண்டாக இருக்கிறவனை பார்த்தா அதுக்கு பிடிக்கல. அதே மாதிரி இங்கே கட் பண்ணிக்கின்னு இங்கே கட் பண்ணிக்கின்னு கையில் வளைய அவனெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேது. நம்ம பாவமாக போகிறோமா, நம்மளை துரத்துது. ஹெல்மெட்டு போட்டால் பிடிக்கல, நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஹெல்மெட்டு போடலைன்னா போலீஸுக்கு பிடிக்கல, ஹெல்மெட்டு போட்டால் இதுங்களுக்கு பிடிக்கல. நான்லாம் மனசில் பயத்தோடு நினைப்பேன், அஞ்சு நாய் பின்னால் வரும். கார்பரேஷனுக்கு எழுதி போட்டோம்.
அவங்க சென்ற மாதம் ஆயிரத்தி எழுநூறு நாய்க்கு நாங்கள் கருத்தடை செய்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அது ஏன் நம்மக்கிட்ட சொல்கிறானுங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணு, வளகாப்பு பண்ணு, பிரசவம் பாரு. நாய் பல்லில் கடிக்குது, நீ அதை கருத்தடை பண்ணி திருப்பி ரோட்டில் தான் விட போகிற. பல்லை எடுங்கடா நாய்க்கு. இதை விட ஒரு வாரத்தில் தெருநாய்களை கணக்கெடுக்க போகிறோம்னா எனக்கு அன்றைக்கி நைட்டு தூக்கமே வர்றேங்க. எப்படி கணக்கெடுப்பாங்க? இப்போ என் தெருவில் அஞ்சு நாய் இருக்குதுங்க. வரான் அஞ்சு நாய் ஓகே அப்படின்வான். அடுத்த தெருவுக்கு போவான். அதுக்குள்ளே என் தெருவில் ரெண்டு நாய் அடுத்த தெருவுக்கு போயிடும். அவங்ககிட்ட சொல்லுவான், சார் தோமையப்பன் தெருவில் என்னை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, நான் இங்கே ஃப்ரெண்டை பார்க்க வந்துக்கிறேன். பிரச்சனை வரும், சின்னதாகவே வரும். நம்ப மாட்டீங்க, என் வீட்டில் ஒரு குட்டி எலி ஒன்று பூந்துச்சுங்க, சின்ன எலி. என் ஒய்ஃப் பார்த்துட்டா, அவள் தான் ஃபஸ்ட்டு பார்த்தா. எங்க எலிங்க? நான் சார் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு சார் எனக்கு கல்யாணம் ஆகி. அவள் பயந்து அன்றைக்கி தான் சார் பார்த்தேன். உண்மையிலேயே எலிங்கன்னா முகம் அவ்வளோ பயத்தில், அடடா இது தெரியாத போச்சே, இதான் பண்ணுங்க. என்ன பார்த்தேன், ஒரு ரெண்டு நாள் விடுவோம், பயப்பட்டோம், ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. சோஃபாவில் உட்காந்துப்பா, நான் பெட்ரூம் போனோம், போய் எலிகிட்ட பார்த்துட்டு வாங்கன்னுவா. இந்த சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் போகிறதுக்கு முன்னால் அந்த இடத்துல செக் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நான் டார்ச் லைட் வச்சு செக் பண்ணணும், எலி வருதா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவளே ஐடியா கொடுத்தா, இதுக்குன்னு கம்பெனி இருக்குது, நீங்கள் அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு வச்சுருக்கான் சார். எலி பிடிக்குதுன்னு கம்பெனி வச்சுக்கிறான், அதுக்கு ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் ஒன்று வாங்கி வச்சுக்கிறான். அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன், லைவாக டெத்தானா? டே டெத்து நானே தூக்கி போடுவேனே, லைவ் தான் சார்னே. எத்தனை? ஒன்று. ஓகே, உங்களது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா, என்ன இன்டீரியர் டெக்கரேட்டர் மாதிரியே. நான் சொன்னேன், சார் எலி பிடிக்கிறதுக்கு எதுக்கு சார் ஸ்கொயர் ஃபீட்? டபுள் பெட்ரூமுக்கு ஒரு காசு, சிங்கிள் பெட்ரூமுக்கு ஒரு காசு, எவ்வளோ ஆகும்னு? ஆறாயிரம் ரூபாய் ஆகும்னா.
ஒரு எலி குட்டி எலிக்கு சார் வேறு வழியே கிடையாது. அப்புறம் அவனே ஐடியா சொன்னான், கவலைப்படாதீங்க, ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர் போங்க, அங்கே வந்து இந்த கம்மு கப் போட்டு ஒரு பிளேட்டு ஒன்று விற்கும், நூறுரூவா, அதை வாங்கிக்கோங்க. ஒரு நாலு ரூம்லேயும் நடுவில் உங்கள் சாப்பாடு ஏதாவது வைங்க, எலி சாப்பிட்டு வந்து அப்படியே மாட்டிக்கும், தூக்கி வெளில போட்டிருக்கேன்னா. ஆறாயிரரூபா எங்கே இருக்குது, நானூறுரூவா எங்கே இருக்குது, சூப்பர், வாங்கிட்டேன். என் ஒய்ஃபுக்கு பெரிய சந்தேகம், சாப்பிட என்னங்க வைக்கிறதுன்னு. நான் சொன்னேன், எனக்கு தான் வைக்கிறல்ல சப்பாத்தி, அதையே வையின்னு. சாவாதே அப்படின்னா. அவளுக்கு என்னென்னா, சப்பாத்தி பாஞ்சு வருஷமாக சாப்பிட்டு நான் ஒன்றும் ஆகலை எனக்கு, அதனால் அது ஒன்று. நான் சொன்னேன், நீ சப்பாத்தி வெய்யு, நான் கஷ்டப்படுற மாதிரி அதுவும் பிக்கிறது கஷ்டப்படும், அதுக்குள்ளே விடிஞ்சிடும் பிடிச்சிடலாம். சார் எலிக்கு அஞ்சு அறிவுன்னு யார் சார் சொன்னது? என் ஒய்ஃபு ஏழு நாள் விதவிதமாக வச்சா, வாயே வைக்கலைங்க, பசிலேயே ஹார்ட் அட்டாக்ல செத்து போச்சு. மானமுள்ள ஒரு பெரிய விலங்கு அது. அதனால் பிரச்சனை வரும் எப்பவுமே. எப்பவுமே நான் அடிக்கடி சொல்கிறது, உணர்ச்சி வசப்பட்டால் பிரச்சனை தான். அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். நிறைய பேருக்கு அது வர்றதில்லை. இந்த அம்மா ஒய்ஃபு ரெண்டு பேரையும் வச்சுட்டு கொடுத்தன நடத்துகிறவன் ரொம்ப பாவம். எந்த சண்டை வந்தாலும் ஒய்ஃபு சொல்லுவாங்க, எல்லா வீட்லேயும் சொல்லுவாங்க, உங்களுக்கு நான் முக்கியமாக உங்கள் அம்மா முக்கியமானு. நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் அம்மான்னுவான். அம்மாவுக்கும் சோறு இல்லை, உனக்கும் சோறு இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. அறிவுபூர்வமாக சொல்லணும். நான் முக்கியமாக உங்கள் அம்மா முக்கியமா, விடுடா இன்னும் கொஞ்ச நாள் விடு அப்படின்னு சொல்லணும். யாருக்கு கொஞ்ச நாள்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அறிவார்த்தமாக போனால் வாழ்க்கை வளப்படும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நகைச்சுவை நாயகர் நம்முடைய வீட்டு பிள்ளை திரு mohanasundaram ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. எங்க வீட்டு பிள்ளை, எங்க ஸ்லவ் தமிழ் சங்கமத்தின் பிள்ளை, அதனால இது உங்க வீடு, உங்களுக்கு தனியா வரவேற்பெல்லாம் தேவையில்லை ஐயா. ஆனாலும் ஐயாவை பற்றி ஒரு ஒரு குறிப்புகள் இங்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதாவது நாமெல்லாம் வந்து ஒரு டிகிரி பண்ண, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிகிரி பண்ண, ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி பண்ணவே முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கேன் இத்தனை வயசாயும். ஆனால் ஐயா வந்து மூன்று முதுநிலை பட்டங்களை பெற்றவர் என்று சொல்வது என்னுடைய கடமை.
எம்ஏ வரலாறு, எம்ஏ காந்திய சிந்தனை, எம்பிஏ மருத்துவ நிர்வாகம், இத்தனை சிறப்பு தகுதிகளும் பெற்றவர்தான் நம் வீட்டு பிள்ளை நகைச்சுவை நாயகர் திரு mohanasundaram ஐயா அவர்கள். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டிமன்ற மேடைகளை இந்த இந்த இதனை போன்ற பல்வேறு அரங்குகளை தனது நகைச்சுவை பேச்சால் மயக்கி நம் அனைவரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்த பெருமை நமது நகைச்சுவை நாயகர் ஐயாவை சாரும் என்றால் மிகையாகாது. தமிழகத்தில் உள்ள அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஐயா பேசியுள்ளார். சென்று வந்த நாடுகள் கணக்கில் அடங்காது. நான் முன்னையே சொல்லும் போல லண்டனுக்கே இது வந்து மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ வருகை தந்துள்ளார். ஆனால் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் என்று பல நாடுகளுக்கு சென்று வந்தவர்தான் நம்முடைய நகைச்சுவை நாயகர், நம் வீட்டு பிள்ளை திரு mohanasundaram ஐயா அவர்கள். இன்சொல் இளவன், நகைச்சுவை நாவலர் என்று பல பல பட்டங்களை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம் ஐயா.